ஓம் சாந்தி. अब संपन्न व कर्मातीत बनने की धुन लगाओ. இப்போது நிறைந்தவராகவும் கர்மாதீத்த நிலையுடையவராகவும் ஆவதற்கான ஆர்வத்தோடு செயல்படுங்கள். கர்மாதீத் அர்த்தாத் கரம் கே கிசி பி பந்தன் கே ஸ்பர்ஷ சே ன்யாரே. கர்மாதீத் என்றாலே கர்மத்தின் எந்தவிதமான பந்தனத்தின் தீண்டலிலிருந்து விலகியவர். ஐசா ஹி அனுபவ் படுத்தா ரஹே. அப்படிப்பட்ட அனுபவம் அதிகரித்து கொண்டே செல்ல வேண்டும். कोई भी कार्य स्पर्श ना करे और करने के बाद जो रिजल्ट निकलती है उसका भी स्पर्श ना हो, बिल्कुल ही न्यारापन अनुभव होता रहे. எந்த ஒரு காரியமும் உங்களை தீண்டக்கூடாது மற்றும் அதனை செய்த பின்பு அதன் விளைவும் உங்கள் மீது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடாது. முற்றிலும் விலகிய தன்மை அனுபவமாகிக் கொண்டே இருக்க வேண்டும். ஜெய்சே கி தூசரே கோயி நே கராயா और मैंने கியா. அதாவது யாரோ செய்வித்தார், நான் கருவியாக செயல்பட்டேன் என்ற உணர்வு இருக்க வேண்டும். நிமித்து பன்னே மேபி ஞாராப்பன் அனுபவோ. தன்னை கருவி என்று நினைப்பதிலும் கூட ஒரு விலகிய தன்மையும் இருக்க வேண்டும். ஜோ குச் பீதா ஃபுல் ஸ்டாப் லகாக்கர் ஞாரே பஞ்சாவோ. என்னவெல்லாம் கடந்து சென்று விட்டதோ முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு விலகியவராக ஆகிவிடுங்கள். ஓம் சாந்தி.